ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உருவுமாகி சத்திய பொருளுமாகி தேதியாய் வேதமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி ஜோதியாய் நிற்கும் தில்லை கோயிலெல்லாம் போற்றி போற்றி.
புனித நீர் வணக்கம். ஏவி இடர்கடலிடைப்பட்டு இழைக்கின்றேனை இப்பிறவியறுத்து ஏறவாங்கி ஆங்கே கூவி அமருலகனைத்தும் உருவி போக குறியில் அருகுணத்து ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தண்ணீர் கோவியொடு குமரி தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ்கோட்டத்து எம் கூத்தனாரே. திலனேனும் உயர்ந்த பைங்கால்கள் காண பித்திலனேனும் பிதற்றிலனேனும் பிறப்பறுப்பாயங்கள் பெருமானே.
முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையோ என்று எத்தனையாலும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே.
உன்னை இனி பிரிந்தாற்றேனே,
இனி பிரிந்தாற்றேனே.
இனி பிரிந்தாற்றேனே.
இனி பிரிந்தாற்றேனே.
அப்பா உன்னை இனி பிரிந்தாற்றேனே,
இனி பிரிந்தாற்றேனே.
உன்னை இனி பிரிந்தாற்றேனே.
இனி பிரிந்தாற்றேனே.
காணுமது ஒழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்காணி கூற, காணுமதொழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்காணி கூற, பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னையும் பெருமானே.
தானுவே அறிந்தேன் நினைந்துருகும் தன்மையின் உண்மைதலால் காணுவதொழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நானுவனே.
உன்னை காணவும் நாணுவனே,
காணவும் நானுவனே.
இனி வரினும் காணவும் நாணுவனே.
காணவும் நாணுவனே.
ஐயா காணவும் நாணுவனே.
காணவும் நாணுவ.
தலையில் பலி கொண்டு உழல்வாய் உடலுரு சூறை பகிர்ந்தருளாய்.
அடியே அடியே நதியை வீரட்டான் துறையம்மானே.
பெருமானே திருவிளக்குடி கண்டருள்கவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பல்கலை பைரவனாகும் பெருமானே திருவமுது உண்டருள்கவே. அழுந்திய இடருள் நீங்க அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்ட அமுது செய்தருள்க என்று
தொழுமாறுரைத்த போதில் சோதியாய் எழுந்து தோன்ற செழுந்திரு மனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார்.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
சிங்கரக்காரமுதானாய் போற்றி.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி.
அடியார் முதலாமிவாய் போற்றி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் ஏந்தி அருள்பரம சிவத்தின் மேலா விற்பர ரூபமாகும் திருமுற்றம் வளர்த்து நின்று தொல்புலன் தவம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
தீபாராதனையில் உந்தன் திருமுகம் தெரியுதையா.
தீபாராதனையில் உந்தன் திருமுகம் தெரியுதையா.
தீபாராதனையில் உந்தன் திருமுகம் தெரியுதையா.
தீபாராதனையில் உந்தன் திருமுகம் தெரியுதையா.
சோதியே ஒளிச்சுடரே தீச்சுடர் கதிரே ஆ ஜோதியே ஒளிச்சுடரே தீச்சுடர் கதிரே ஜோதியே ஒளிச்சுடரே தீச்சுடர் கதிரே ஆ ஜோதியே ஒளிச்சுடரே தீச்சுடர் கதிரே நீ என்னுள் நிறைந்திடுக என் ஆன்மா உனக்குள் கரைந்திடுக.
நீ என்னுள் நிறைந்திடுக, என் ஆன்மா உனக்குள் கரைந்திடுக.
இறைவா நீ என்னுள் நிறைந்திடுக என் ஆன்மா உனக்குள் கரைந்திடுக.
நீ என்னுள் நிறைந்திடுக, என் ஆன்மா கரைந்திடுக.
ஒளி வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே.
தெளிவளர் பளிங்கின் திரள் மலி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே.
தேனே அடிவளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக.
வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
உன் தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
உன் தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுதக்கடலே போற்றி.
எழுந்தருளியுள்ள இறைவனாரின் திருவடி தாமரைகளுக்கு நண்பகல் வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வாணியம்பாடி சிகரம் பள்ளியினுடைய தேர்வெழுதக்கூடிய பத்து பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள், அப்பள்ளியினுடைய தாளாளர், முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உள்ளிட்ட அனைவருடைய நலன் வேண்டியும், தேர்வெழுதக்கூடிய மாணவர்கள் தேர்வெழுதும் காலத்தில் கல்வியில் நல்ல ஆர்வமும் அதற்குரிய சூழலும் அதற்குரிய ஆரோக்கியமும் இறைவனுடைய வழிகாட்டுதலும் இருந்திட வேண்டி இறைவனுடைய பெருங்கருணைக்காக இறைஞ்சி அனைவரின் சார்பாகவும் அன்றலர்ந்த மலர்களினால் அர்ச்சனை. ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாக இவ்வாக்கையால் பயன் என். ஓம் ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
இல்லாமையால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கநாள் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி.
பிறவியறுக்கும் பிரானே போற்றி.
வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி.
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறம் ஒன்று மெய்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாக நாதம் அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தமிழ் வேதங்களாகிய பன்னிரு திருமுறைகளிலிருந்து ஐம்பெரும் புராணங்கள் விண்ணப்பிக்கப்படுகின்றன. மூவர் முதலிகள் அருளி செய்த தேவாரம்.
தோளுடைய செவியன் விடையேறி போத்துவென் மதிசூடி. தோளுடைய செவியன் விடையேறி போத்துவென் மதிசூடி. காடுடைய சுடலை பூசிய உள்ளம் கவர் கள்வன் காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பெம்மான் இவனன்றே.
மணிவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகம்.
மெய்தான் அரும்பி விதி விதித்து உம்பெறையார் கழற்கில் கைத்தான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைத்தான் எழிலருளே உடையாயினை கண்டு கொள்ளே.
திருவிசைப்பா.
அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லோரும் தொண்டருக்கு எண்டிசை கனகம் பொற்பதக் குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளமாயவர் பனைமுலையும் கற்பகக் பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழீச்சரத்தானே.
திருப்பல்லாண்டு.
மன்னுவதில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னினிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாருமையோர் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம்.
எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன்தாள் மறவாமை பொருளென்றே துன்னிய வேடம் தனை துறவாதே தூய சிவம் தன்னை மிகும் அன்பினால் மறவாமை தலை நிற்பார்.
உலகப் பொதுமறை திருக்குறள்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
ஆடகமதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி சேதியாய் யுகமாகி நுட்பமாய் ஞானமாகி போதியாய் துன்பில்லை பொருளம் போற்றி போற்றி.